கார்த்தி ரேவதி சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து கார்த்தி வந்து அவங்கள வந்து கஷ்டப்பட்டு வந்து காப்பாற்றிருப்பாங்க. அலைஞ்சு திரிஞ்சு வந்து எவ்வளோ வந்து முயற்சி பண்ணி காப்பாற்றிருந்தாலும் நம்மளோட ரேவதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னமும் வந்து நம்ம கார்த்தியை வந்து நம்பவே இல்லை, தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நீ தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்க அப்படின்னு வந்து தப்பாகவே இன்னமும் நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணது மாயா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து எவ்வளோ எடுத்து சொன்னாலும் ஆனால் வந்து அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளவும் மாயாவை நீ நம்புற, அந்த அளவு கூட என்னை நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாயாவுக்கு வந்து கால் பண்ணி கேட்கும் போது மாயா வந்து தெரியாத மாதிரி நான் ஊரில் தான் இருக்கேன், நான் எதுக்கு உன்னை கடத்துறேன், என்ன ரேவதி சொல்கிறேன், நானே மகேஷை காணோன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேவதி நம்பலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க ஹனிமூன் முடிச்சுட்டு. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ஹனிமூன்லாம் நல்லபடியாக நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கர கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா மாயா வந்து துப்பாக்கி எடுத்து சுடணும்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து நம்மளோட கார்த்தி வந்து அத்தை இப்போ வேணாம் இருங்க, நான் சொல்கிறேன், இப்போ வேணாம், நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, இப்போ வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து தடுத்துடுறாரு. ஏன் அப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி என்ன சொல்கிறாரு, மகேஷை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக ரேவதியை வந்து கொல்ல பார்த்துட்டா. நான் எவ்வளோ ரேவதி கிட்ட இதை பற்றி சொன்னேன், ஆனால் வந்து ரேவதி வந்து நம்பவே மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது சந்திரகலா வந்து உடனே ஆரம்பிச்சிருவாங்க. அக்கா எனக்கு என்னவோ மாயா மேலெல்லாம் சந்தேகம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு இவன் தான் ஏதாவது வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி திருப்பியும் வந்து நம்மளோட கார்த்தி மேலேயே வந்து வழக்கம் போல் வந்து பழி போடுறாங்க. அப்போ வந்து நம்மளோட மயில் வாகனம் சொல்கிறாரு, சின்னத்தை திருப்பியும் ஆரம்பிச்சிட்டிங்களா, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து சிலம்பத்தை ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க, இது வழக்கமாக நீங்கள் சொல்கிறது தானே அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட சாமுண்டீஸ்வரி நீ வாயை மூடுன்னு சொல்லிட்டு வாயை அடக்கிடுறாங்க. சந்திரகலாவும் வந்து வாயை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட சாமுண்டீஸ்வரி வந்து இதுக்கு ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ரேவதிக்கு வந்து நிரூபிக்கணும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷை வந்து பார்க்க போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரேவதி வந்து வெளிநாட்டு போகிறதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேரேஜ் சர்டிஃபிகேட்ஸ் வந்து முக்கியம் தாண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ எதிர்ச்சியாக எனக்கு பிடிக்காத மாதிரி நடந்தது, நான் ரிஜிஸ்டர்லாம் பண்ணலடி அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க, இங்கே பார் ரேவதி, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஆனால் வந்து நீ கண்டிப்பாக வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் நீ கொடுத்து தான் ஆகணும், இதெல்லாம் வந்து கேட்குற ப்ரூஃபு அதை கொடுத்தாதான் வந்து உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து விசாலாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இதை பற்றி சொன்னால் வேற ஏதாவது டவுட் வந்துருமோ நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒன்றுமோ டென்ஷன் ஆகி நம் நம்ம போகிறத வந்து தடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து என்ன பண்ணுறாங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் மகேஷும் நம்மளோட சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷை வந்து பார்க்க வராங்க. மகேஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மேடம், மகேஷ் என்ன சொல்கிறாரு, மேடம் உங்கள் பொண்ணு ஆசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கலைனாலும் நீங்கள் ஆசைப்படி கல்யாணம் நடந்துச்சுல, பின்ன எதுக்கு மேடம் என்னை பிடிச்சி வச்சுருக்கீங்க? எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் என் மாயாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை விடுறதுக்கான இத்தனை நாள் பிடிச்சி வச்சுருக்கேன், இங்கே பாரு உங்கள் ரெண்டு பேரும் ரேவதி முன்னாடி நிற்க வச்சு உண்மையை வந்து சொல்ல வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ரேவதி கிட்ட வந்து உண்மையை வந்து நிரூபிக்க போகிறாங்க. அது மாயா மகேஷ் ரெண்டு முன்னாடியும் ரேவதி முன்னாடி நிற்க வச்சு நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகேஷை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அதை எப்படி நிரூபிக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.